தற்கொலை கூட்ட தலைவனுக்கு தற்கொலைன்னு சொன்னோன்னே அப்படி பொங்கி எழுந்துட்டாங்க, கோவம் வந்துருச்சு. நீங்க எப்படி தற்கொலைன்னு சொல்ல போச்சு, என் பின்னாடி வரவங்கள எனக்கு வாக்களிக்கிறவங்கள வச்சு நீங்க எப்படி தற்கொலைன்னு சொல்ல போச்சுன்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க ஓட்டத்தானே வாங்கி நீங்களா ஆட்சிக்கு வந்திருந்தீங்க அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு யோசனை இருந்துச்சு, ஆலோசனை இருந்துச்சு. ஏதோ ஒன்னா அவங்க பேசுறதை வச்சோ அவங்க ஆட்சியை வச்சோ ஏதோ ஒண்ணு கவர்ந்து அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க, யோசிச்சு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா உன் பின்னாடி வரவங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு அடிப்படை யோசனையும் கிடையாது, ஒரு கல்வி அறிவும் கிடையாது, எதுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு ஒரு யோசனை கிடையாது. அவர் ஒரு நடிகர், ஆடுறாரு, பாடுறாங்க, திரையில இருக்கிறவங்கள நம்ம அங்க ரோட்ல பாக்குறோம், அன்றாடம் நம்மள வந்து சந்திக்கிறாங்க, அப்பப்போ காணொலி போடுறாங்க, அப்பப்போ மீட்டிங் வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு சில காரணத்தை வச்சு அவருக்கு தாடி வந்துருச்சு, தாடியில வெள்ள முடி வந்துருச்சு, இப்படி அதிசயமிக்க ஒரு சில காரணத்தை வச்சுதான் அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம், உங்க பின்னாடி வரோன்றாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பேரு தற்கொலைன்றது. எந்த ஒரு யோசனை இல்லாம, எந்த ஒரு கொள்கை இல்லாம, எந்த ஒரு அடிப்படை அறிவு இல்லாம விஜய் அப்படின்ற ஒரு இதை மட்டும் வச்சுக்கிட்டு டிவிகே டிவிகேன்னு அந்த ஒரு இதை மட்டும் கையில புடிச்சுக்கிட்டு உங்க பின்னாடி வர்றதுனாலதான் அவங்க தற்கொலைன்றது. அதுலயும் அவங்க திணிக்கிறீங்க வரும் ரெண்டே பேர், நான் சொன்னதை விட நீங்களும் சேர்த்து சொல்லுங்க. அது இவரும் சொல்லலையா, இன்னும் எல்லாரும் சொல்ல வைக்கிறாங்களா, அது ஆணித்தரமா தற்கொலைன்னு இன்னும் ஊண்ட வைக்கிறது. உங்க கொள்கை என்னன்னு கேட்டா அது தெரியல, சொல்ல தெரியல. அது என்னது, பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அடிப்படையே என் கட்சி அடிப்படையே அதான், அதை சொன்ன பிறகு எங்களுக்கு கொள்கை இல்லையா அப்படின்னு முன்னெடுத்து வைக்கிறாங்க. அம்மா பெரிய கொள்கை யாருமே அது சொல்லாது. அது பொது கருத்து, பொது இதை திருப்பி திருப்பி சொன்னா அதான் கொள்கையா உங்க கட்சி கொள்கையை. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. வீட்டுக்கு ஒரு வண்டி வேணுமா, ஆளுக்கு ஒரு வீடு வேணுமா, ஒரு பட்டதாரி ஒரு வீட்டுல இருக்கணுமா, நீங்க ஃப்ரீயா கொடுக்க போறீங்களா, இல்ல அவங்க உழைச்சு சம்பாதிக்கணுமா, இல்ல நீங்க உழைச்ச காசுல எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்க போறீங்களா அப்படின்னு தெளிவா சொல்லுங்க. வீட்டுக்கு ஒரு வண்டி, வீட்டுக்கு ஒரு கார் வாங்குற ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க உழைச்ச காசுல கொடுக்க போறீங்களா, இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்து அரசாங்கம் மூலமா அது இலவச பொருள்ல கொடுக்க போறீங்களா? அப்புறம் நீங்க தானே இலவசத்துல ஏத்திருப்பீங்க சினிமால, இந்த மிக்சி கிரைண்டர்லாம் தூக்கி எரிச்சிருப்பாங்க. இல்ல அவவே உழைச்சு சம்பாரிச்சுக்கணுமா? அவவே உழைச்சு சம்பாரிச்சு தான் இருக்கான். எப்படி இவன் லட்சத்துல வாங்கினா 2 லட்சம் 3 லட்சத்தை வண்டி வாங்க தலையை கூட அடமானம் வச்சு வண்டி வாங்கியிருக்காங்க. அவனுக்கு அவனுக்கு வாங்க தெரியும். நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க அதை மட்டும் சொல்லுங்க. தற்கொலை கூட்ட தலைவர் விஜய் அவர்களே பொங்கி வர எழுந்துருந்தாங்க. இதுலயும் மிகப்பெரிய தற்கொலை கூட்டம் அவங்க ஒரு ஹால்ல ஒரு மண்டபத்துல தான் அந்த நடத்துறாங்க. அந்த 4 செவத்துக்குள்ள ரொம்ப பாதுகாப்பா, வெயில் இல்ல மழை இல்ல, ரொம்ப அருமையா சேர் போட்டு உட்காந்து அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. சீமானே கடலம்மா மாநாடு நடத்துறப்ப மழை வந்திருக்கும். அதுல சொல்லிருப்பாங்க, மழை வந்தப்ப எல்லாரும் எந்திரிச்சு சேர் தூக்கி மேல போய் அடி இருங்கப்பா, எதுக்கு எந்திரிக்கிறீங்க, மழை தானே பெய்யுது, கடலம்மா மாநாட்டுல அதுவும் பெய்யலாட்டி அதுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிருப்பாங்க. இது ஒரு தற்கொலை எடுத்து சொல்லியிருந்துச்சு, என்ன கடலம்மா மாநாட்டுல கலைஞ்சு போறீங்க, எங்க விஜய் அண்ணன் கேள்வி கிண்டல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 4 சவத்துக்குள்ள அவ்வளவு பாதுகாப்பா பண்றப்ப ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பாதுகாவலர், ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பாதுகாவலராங்க போட்டிருந்தாங்க. பூரா மஞ்சள் பையனை போட்டுக்கிட்டு என்ன மஞ்சேன்னு வருதுன்ற மாதிரி பூரா பேர் அந்த பெண்களை அடக்கி அவங்களால வைக்க முடியல. தற்கூரி கழுதைகளை எதுக்கு இப்படி தவி கிடக்கீங்க? ஆனா உங்க முன்னாடி தானே உட்காந்து இருந்து பேசிக்கிருக்காங்க, பொறுமையா உட்காந்து கேட்க வேண்டியதானே. இதுக்கு தான் சொல்றது தற்கூரி கழுதைகளாண்டு. விட்டா ஏறி பராண்டு இருப்பாங்க விஜயவ அந்த பொம்பளைங்க. அது ஆம்பளை சொல்றதுல உட்காந்து தவுறாங்க, பொம்பளை ஏறி தவுது ஓடுதுங்க. எதுக்கு இப்படி பைத்தியக்காரங்களா இருக்கீங்க? அதுக்கு தான் சொல்றது தற்கொலை பையங்களா. என்ன சொல்றோம், எது சொன்னாலும் கை தட்டுறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அங்க கோயம்புத்தூர்ல அண்ணா யூனிவர்சிட்டி கல்லூரியில இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கு அப்படின்னு இந்த வார்த்தை சொன்னதுக்கு கை தட்டுதுக்கு அங்க ஊர்ல கை தற்கொலைய. எதுக்கு தான் கை தட்டுறதுன்னு தெரியல. அவர் விஜய் அமைதியா நின்றாலே கை தட்டுதுங்க, ஊக்கப்படுத்துறாங்களாம் அத்து அப்படின்றாங்க. என்ன பேசணும் அவங்களுக்கே தெரியாம பேப்பரை பாக்குறாங்க. அதுக்கு ஊக்கப்படுத்துறதுக்கும் கை தட்டுதுங்க.
இதுக்கு தான் சொல்றது தற்கூரிகளாண்டு, திருந்தாத தற்கூரி. தலைவனே எப்படின்னா அப்படி எல்லாம் இப்படித்தான் இருக்கும். ஒன்றும் பண்றதுக்கு இல்ல.